இப்போ லியோ படத்துக்கு அப்புறம் வந்து அவர் எங்க போனாலுமே வந்து ஒரு நெகட்டிவ் அந்த மாதிரியான ஸ்பீச்சஸாவே பரவிட்டு இருக்கு. இதுக்கு ஏதாவது மாந்திரிக சம்மந்தம் ஏதாவது இருக்கா?
கலைத்துறையோட வளர்ச்சியும் கலைத்துறையோட வீழ்ச்சியும் இங்கே மாந்திரிகத்தால் செய்யப்படுது, செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் ரஜினி வச்சு எடுக்கிற படம் இப்போ கமலை வச்சு அவர் கொடுத்த அந்த விக்ரம் அளவுக்கு வெற்றியை பெறுமானா கிடையாது. ம்
இப்போ vadivelu எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து லெஜண்ட்லாம் சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அவருக்கு வந்து ரீசனாக வந்து பட வாய்ப்புகளே இல்லாத காரணம் என்னவா இருக்கும்?
அரசியலுங்கிற ஒரு பாதைக்குள்ளே அவர் வர ஆரம்பித்ததே அவரோட வீழ்ச்சிக்கு முதல் அடியாக இருந்தது. பேதனம்னு சொல்லுவாங்க மாந்திரிகத்தெல்லாம் வந்து பேதனம்னு ஒரு ஒரு விஷயம் இருக்குது. அந்த தன்னை என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னே தெரியாமல் பேச வைக்கிறது அவரோட லைஃப்பில் அதுதான் நடந்திருக்கு. வேறு முடக்கி வச்சுருக்காங்க. அந்த முடக்க கட்ட அறுத்தாருன்னா கண்டிப்பாக அதுக்கான எதிர்காலம் இருக்குது. அது அவர் கேட்டார்னா செஞ்சு தரலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து logeshkanagaraj வந்து ரொம்ப ஷார்ட் டைம்ல வந்து ஒரு பீக்கான டைரக்டரா வந்து மக்களால் வந்து நிறைய பேசப்பட்டாங்க. இவரோட படங்கள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும், ஒரு சில டைம் இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்கும். அந்த மாதிரி வந்து நிறைய பேசப்பட்டது. இப்போ லியோ படத்துக்கு அப்புறம் வந்து அவர் எங்க போனாலுமே வந்து ஒரு நெகட்டிவ் அந்த மாதிரியான ஸ்பீச்சஸாவே பரவிட்டு இருக்கு. அதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும்? இதுக்கு ஏதாவது மாந்திரிக சம்மந்தம் ஏதாவது இருக்கா?
திரு logeshkanagaraj அவர்கள் குறுகிய காலத்தில் மிகப்பெரிய உயரத்தை இந்தியா அளவில் சிறந்த டைரக்டர் அப்படின்னு தொட்டிருக்காரு. சிறந்த மிக வெற்றியாளர், வெற்றிப்பட இயக்குனர் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த பிடிச்சிருக்காரு. இப்போ மாந்திரிகத்துக்கும் இப்போ அவர் ஏற்கனவே எடுத்த படம் ஃபெயிலியர் ஆனதுக்கும் இல்லை அவரை சரியாக போகாததுக்கும் ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையும் மாந்திரிகமும் ரெண்டும் ஒன்றா தான் பிணைஞ்சிருக்கு. இதில் உள்ளே இருக்கவங்களுக்கு, அந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தெரியும். கலைத்துறையோட வளர்ச்சியும் கலைத்துறையோட வீழ்ச்சியும் இங்கே மாந்திரிகத்தால் செய்யப்படுது, செஞ்சிட்டு இருக்காங்க. அது போல தான் இப்போ ஒரு நடிகரோட வளர்ச்சி ஜனவசியம் நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஜனவசியம் வந்து இந்த மாதிரி mandhrigam ஆன்மீகம் சார்ந்து ஒரு யாகமோ பூஜை இன்னும் சில வேள்வி விஷயங்களை செய்யும்போது அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். அதே போல தான் புகழின் உச்சத்தில் இருக்கார், போட்டி பொறாமையால் அவரை வீழ்த்தணும் அப்படிங்கிறக்காண்டி மாந்திரிகத்தை கையில் எடுப்பாங்க. அவரை கீழே விழுகணும், அதை கூட இருந்து குழி பறிக்கிறது, இது ஒரு சிலர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி தான் லோகேஷ் கனகராஜுக்கும் ஒரு சில வீழ்ச்சிகள் இருக்குது, வீழ்ச்சியில் விழுந்திருக்காரு.
அதுக்கான பரிகாரங்கள் ஏதாவது இருக்கா?
முதல்ல வந்து அவர் போட்டிருந்த அந்த கருங்காலி மாலையை எடுத்து எங்கள் கடவுள் சன்னிதானத்தில் ஒப்படைச்சிட்டாவே ஒரு சிறந்த பரிகாரம் தான். குலதெய்வம் வழிபாடு செய்வது சால சிறந்தது. அதே போல் சுக்கிரனோட ஒரு பலம் வந்து அவருக்கு குறைஞ்சு காணப்படுது. அதுக்கு உண்டான கழிப்பு பூஜைகள், மாந்திரிக பூஜைகள், யாகம் சம்மந்தப்பட்ட பூஜைகள் செய்ய வர்றதுனால ஒரு சிறந்த பலனை அடையலாம். லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அவர் சார்ந்து சில போட்டி பொறாமை, எல்லாரும் வேணால் தட்டி கொடுக்கலாம், நீ பெரிய இடத்துக்கு வந்திருக்க, நான் அப்படி இருக்கேன், நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக அவர் கூட்டத்திலேயே அவருக்கு எதிரான ஒரு சதி வேலைக்காரர் இருக்கார். அதை புரிஞ்சு அவர் தெரிஞ்சு களை எடுத்தாருன்னா அடுத்தடுத்து ஒரு நல்ல நிலைக்கு போகலாம். இல்லைன்னா ஒரு சிறிய இன்னமும் ம மறுபடியும் ஒரு இறக்கத்தை சந்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ வழிபாடும் நான் சொன்ன பரிகாரங்களும் செஞ்சுக்கிறதுனால ஒரு ஒரு சிறப்பான எதிர்காலத்தை அவர் தங்குதடையின்றி வெற்றியை பெறலாம்.
இப்ப logeshkanagaraj வந்து அடுத்த படம் வந்து நம்ம ரஜினியை வச்சு பண்றதா சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கான ஒரு சில அறிவிப்பும் வந்து நமக்கு வந்திருக்கு. ஸோ இப்போ அது வந்து வெற்றி படமா இருக்குமா, இல்ல அந்த படம் எப்படி வந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது உங்களால இது பண்ண முடியும்?
இப்போ ஏற்கனவே இப்போ அவர் எதிர்பார்த்த அளவு லியோ படம் வந்து பெரிய வெற்றின்னு சொல்ல முடியாது. ஓகே, அவ்வளோதான். இப்போ ரஜினியை வச்சு அவர் அடுத்ததாக இயக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. அந்த அதுக்குண்டான வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் ரஜினியை வச்சு எடுக்கிற படம் இப்போ கமலை வச்சு அவர் கொடுத்த அந்த விக்ரம் அளவுக்கு வெற்றியை பெறுமானா கிடையாது. இது பெரிய லெவலில் பேசப்படுமானா பேசப்படாது. அதுக்கான சூழ்நிலை இல்லை. இவர் இன்னும் கொஞ்சம் சிரத்தை எடுக்கணும், கொஞ்சம் மெனக்கெடணும். மெனக்கெட்டாருன்னா அதுக்கு உண்டான பலனை அறுவடை செய்யலாம். ஏன் அந்த அளவுக்கு போகாது அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, நாளைக்கு என்ன நடக்குங்கிறத நம்ம கணிச்சு சொல்கிறோம். மாந்திரிகத்தால் நம்ம அதை நம்ம சொல்கிறோம், அவருக்கு சொல்கிறோம். இதை வந்து அவரை தாழ்த்தியோ இல்லை அவரை குறைச்சி மதிப்பிட்டோ சொல்கிறதுக்காக சொல்ல, இதில் எங்கே பிரச்சனை இருக்குங்கிறத சரி செஞ்சுக்கிட்டு அந்த விக்ரம் படத்தை விட பல மடங்கு வெற்றியை அறுவடை செய்யறதுக்கு ஒரு வழிகாட்டுதல், ஒரு உந்துதலை தான் நம்ம சொல்கிறோம். மற்றபடி அவர் குறைச்சி மதிப்பிடுறதோ நம்ம நோக்கம் கிடையாது.
logeshkanagaraj வந்து இதுக்கு முன்னாடி எடுத்த படங்கள் எல்லாமே வெற்றியில வந்தது முடிஞ்சிருக்கு. இப்போ லாஸ்டா Vijay கூட எடுத்த ரெண்டு படங்கள் மட்டும் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி காணாத இதுவா இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இப்போது Vijay வச்சு அவர் எடுத்த logeshkanagaraj எடுத்த படம் லியோ, மாஸ்டர், இது ரெண்டுமே வந்து என்ன குறியீடை சொல்லுதுன்னா ராசி சம்மந்தப்பட்ட குறியீடை சொல்லுது. அதை பெயர் சம்மந்தப்பட்ட ராசி அந்த ஒரு சில இதெல்லாம் குறிக்குது. இப்போ லியோங்கிறதே ஒரு ராசி குறிக்கிறதுக்கு உண்டான இதுதானே. இப்போது இது வந்து இவங்க ரெண்டு பேர் நேர்மறை சக்தியில் விஜயும் சரி லோகேஷ் கனகராஜுக்கும் உண்டான நேர்மறை சக்திகள் அங்கே ஒத்து போகலை, அது வெற்றி அடையலை. இப்போ அதே மாதிரி இந்த ராசி கிரக சூழ்நிலைகளும் இப்போ அவர் செலக்ட் பண்ண பேர் வந்து அந்த அளவுக்கு சிறப்பானதாக இல்லை. அதுவும் ஒரு தோல்விக்கு ஒரு காரணம். ஒரு படத்துக்கு உயிரே அந்த படத்தோட பேர் தானே. இந்த ஒரு காரணம் அந்த மொத்த படத்தோட வெற்றியை பாதிச்சிருச்சு. அதுதான் உண்மை.
இப்போ வந்து logeshkanagaraj வந்து ரொம்ப ஷார்ட் டைம்ல வந்து ஃபேமஸ் ஆனவர்.
ம்.
இப்போ vadivelu எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் அப்படி கிடையாது. இப்போ நான் சின்ன வயசுல இருந்தே வந்து அவரை பார்த்துட்டு இருக்கேன். அவர் வந்து அவரோட க்ரோத் வந்து ரொம்ப பெரிய இதுவா இருந்தது. அவர் வந்து லெஜண்ட்லாம் சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அவருக்கு வந்து ரீசனா வந்து பட வாய்ப்புகளே இல்லாத காரணம் என்னவா இருக்கும்?
இல்லை, நடிகர் vadivelu பொறுத்த வரைக்கும் நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே அவரை விரும்பி பார்க்கக்கூடிய மனிதர் தான். நல்ல நகைச்சுவை நடிகர் தான். அவர் அந்த ஒரு காலகட்டத்தில் அவரோட ட்ராக்ல இருந்து மாறி போக ஆரம்பித்தார். அரசியலுங்கிற ஒரு பாதைக்குள்ளே அவர் வர ஆரம்பித்ததே அவரோட வீழ்ச்சிக்கு முதல் அடியாக இருந்தது. பெரிய லெவலில் அரசியல் வாழ்க்கையோ இல்லை சினிமா துறை வாழ்க்கையோ பெரிய லெவலில் இருக்கிறதில்ல. இனி சினிமா வாழ்க்கை வந்து அவருக்கு வந்து பெரிய அளவில் கை கொடுக்காது. அது இனி தேய்பிறையாக தான் இருக்கும். அவருக்கு ஒரு பெரிய இடத்தையும் கொடுக்காது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் அந்த ஃபீல்ட்லேருந்து வெளியே போகிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறு தான் இருக்குது. ஏன் என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இப்போது விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் மேலே அபரிதமான பாசம் வெறி கொண்டு இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நான் என்னையை பொறுத்த வரைக்கும் என்னையை எடுத்துக்கிட்டீங்கன்னாவே நான் விஜயகாந்த் மேலே அபரிதமான ஒரு ரசிகன்னே நான் சொல்லலாம். இப்போ அந்த மாதிரி இப்போது நாங்கள் மதுரையில் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் மாந்திரிகள்லாம் ஒரு குழு நாங்கள் சந்தித்து பேசும்போது அப்போ அங்கே இருக்க ஒரு பன்னெண்டு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மண்ணின் மைந்தன் வந்து விஜயகாந்த், இவர் வந்து எப்படி அவர் இப்படி பேசலாம், இந்த மாதிரி தரக்குறைவாக இது பண்ணலாம் ஒரு ஃபீல்டுக்குள்ளே இருந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிற மாதிரி என்ன மாதிரி அவங்கள சார்ந்தவங்க அந்த தொழில் சார்ந்தவங்க மாந்திரிகள் அவருக்கு எதிராக ஒரு சில சதியும், அவர் மெயினாக இவர் கெட்டு போகிறதுக்கு மெயின் காரணமே அவரோட வாய்ச்சனி தான். வாயில சனி வந்து உட்காந்துட்டார். வாயில சனி வந்து எப்படி உட்காருவார்? அதுக்கு உண்டான ஒரு சில வேலைகள், சூட்சமங்கள், சதி வேலைகள் செய்தாதான் இவர் வந்து இந்த மாதிரி பேசக்கூடிய அவர் மூளையை பேதனம்னு சொல்லுவாங்க. மாந்திரிகத்தெல்லாம் வந்து பேதனம்னு ஒரு ஒரு விஷயம் இருக்குது. அந்த தன்னை என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னே தெரியாமல் பேச வைக்கிறது, புத்தி தடுமாறி பேசுகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அதுக்காண்டி இவர் புத்தி தடுமாறி பேசுகிறாரு அப்படின்னு அவர் நான் தவறாக சொல்லல, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அதுதான் ஒன்று அவரோட லைஃப்பில் அதுதான் நடந்திருக்கு. இப்போ அவருக்கு யாராவது மாந்திரிகத்தில் பேதனம் செய்திருக்கலாம். பேதனம் மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு கலைகள் இருக்குது. அந்த எட்டில் வந்து பேதனங்கிறது ஒன்று. ஒருத்தனோட மைண்டை, அதாவது புத்தியை பேதலிக்க வைக்கிறது. புத்தி பேதலிச்சா என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசுறது, சொல்ல வர கருத்தை கரெக்டாக நம்ம சொல்ல முடியும். ஒருத்தவங்கிட்ட நம்ம இதை தான் பேசணும்னு முடிவு பண்ணி வச்சுருப்போம், ஆனால் இங்கே அதை நம்ம பேச மாட்டோம். அதை தவிர வேறு ஏதாவது பேசி பிரச்சனையை வளர்க்குற மாதிரியோ இல்லை பிரச்சனையை தூண்டுற மாதிரியோ நம்ம பேசிகிட்டு இருப்போம். இவரோட வீழ்ச்சிக்கு காரணம் இவர் பேசுனது, இவர் பேசுனதுக்கு அந்த வாய்ச்சனின்னு ஒரு விஷயம். இது யார் வேணாலும் என்ன எல்லாத்தையும் கொண்டு வந்து mandhrigam மாந்திரிகம்னு சொல்கிறீங்க அப்படின்னாக்கா கலைத்துறைக்கும் மாந்திரிகத்துக்கும் இங்கே பிரிக்கவே முடியாது. அப்படி ஒரு சக்தி, ஒரு பிடித்தம் இருக்குது. இவரை பொறுத்த வரைக்கும் இங்கே எனக்கு தெரிஞ்சு இப்போ எங்கிட்ட பேசுகிறாங்க ஒரு பன்னெண்டு பேர், அதில் யாராவது ஒருத்தரோட வாக்கும் இங்கே பலிதமாகும். இப்போது சிலரோட வாக்கு பார்த்திங்கன்னா மாந்திரிகள், ஒரு ஆன்மீகவாதிகள், சில பெரியவங்க மகான்களோட வாக்கு பார்த்திங்கன்னா பெரிய அளவில் பலிதம் இருக்கும். இப்போ நீ இந்த மாதிரி கெட்டு போயிடுவ, இல்லை நீ நாசமாக போயிடுவ, நீ நல்லா இருப்பேன்னு என்ன சொல்கிறாங்களோ அது வந்து பெரிய லெவலில் நடக்கும். அதே போல் இவர் மேலே ஆகாதவங்க ஒரு சிலர், எனக்கு தெரிஞ்சு mandhrigam தான் அங்கே மெயின் காரணமாகவே இருக்குது. இவருக்கு வந்து மாந்திரிகள் எனக்கு தெரிஞ்சு மதுரை மாவட்டத்திலேயே ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு இவருக்கு இருக்குது. அவர் மண்ணின் மைந்தன் இவரை வந்து விஜயகாந்தை வந்து இவர் பகைச்சது அங்கே இருக்கிற ஒரு சிலர் இந்த மாந்திரிகர்களுக்கு, ஆன்மீகவாதிகளுக்கு இவர் மீது மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்குது. அதன் விளைவு தான் இன்னைக்கு இவரோட வீழ்ச்சி தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இனி என்னதான் இவர் குட்டிக்காரணம் அடித்தாலும் சினிமா துறையில் வளர்ச்சிங்கிறது அறவே கிடையாது. அதை சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு உண்டான பரிகார ஒரு சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டாக்கா அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். இல்லைன்னா அதுக்கான வாய்ப்பே கிடையாது. அரசியலில் இவர் ஜெயிப்பாரா அப்படின்னு கேட்டாக்கா, இல்லை அரசியலுக்கு வருவார்னா இவருக்கு அரசியலில் வர்றதுக்கு உண்டான எண்ணங்கள் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக இவர் அரசியலில் வந்தால் ஜெயிக்க மாட்டார். இவருக்கான வெற்றி வாய்ப்பு கிடையாது. அதுதான் உண்மை.
மாந்திரிகத்தை வந்து நீங்க பேசும்போது பரிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அந்த பரிகாரம் என்ன?
இப்போது நடிகர் vadivelu பொறுத்த வரைக்கும் இவருக்கான பிரச்சனை இதுதான் சொல்லிட்டோம். அதுக்கான பரிகாரத்தை பரிகாரம் செஞ்சுக்கிட்டால் அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும்னு நம்ம சொன்னோம். இப்போது நடிகர் vadivelu பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவரோட கர்ம வினையை இப்போ அறுவடை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கர்ம வினையை அதற்குண்டான பலனையும் அறுவடை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து தன்னோட சக நடிகர்கள் கூட நடித்தவங்க, இன்னும் சக குடும்ப உறுப்பினர், இவர்களோட யாரோட இறப்பிற்கும் செல்றது கிடையாது. யாருக்கு உண்டான உதவிகளும் செய்கிறது கிடையாது. பொதுவாகவே வந்து நம்மளோட மரபு என்ன, நல்லவனோ கெட்டவனோ ஒருத்தன் இறந்துட்டான்னா அவன் வீட்டில் போய் நின்று அவனோட துக்கத்தில் பங்கு கொடுத்துருக்கான். இவர் வந்து அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயத்துக்கும் செயல்படுறதும் கிடையாது. மற்றபடி மற்றவங்களோட துயர்லேயோ பங்கு எடுத்துருக்கிறது கிடையாது. யாருக்கும் உதவியாக இருக்கிறது கிடையாது. இதுவே வந்து இவருக்கு ஒரு பெரிய சரிவு தான். இதை எப்போ இவர் திருத்திக்கிறாரோ, மற்றவங்களுக்கு உதவியாக என்னைக்கு இருக்காரோ, இருக்கும் காலங்களில் மற்றவங்களுக்கு உதவியாகவும் அன்னதானம் செஞ்சும் வாழ்ந்தார்னா இதுவே ஒரு பெரிய பரிகாரம் தான். இன்னும் அவர் ஒரு படி மேலே போய் அவர் கூட பணியாற்றிய சக நடிகர்களோட ஆத்மா, இறந்தவர்களோட ஆத்மா வேதனையிலையும் வருத்தத்திலையும் இருக்கு. அவங்களோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு உண்டான ஒரு சில வழிவகைகளோ இல்லை அவங்க குடும்பத்தார் சாந்தி பண்ணுறதுலையோ இவர் முனைப்பு காட்டினார்னா இது ஒரு சிறந்த பரிகாரமாகவும் இருக்கும். அந்த குடும்பத்துக்கு செஞ்ச பேருதவியாகவும் இருக்கும். மற்றபடி இங்கே மாந்திரிகத்தில் இதை ஜெயிக்கணும் அப்படின்னு அவர் வந்தார்னா அதுக்குண்டான வேலைகள் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். மாந்திரிகள் மட்டும் இல்லை, ஆன்மீகவாதிகளும் இவர் மேலே பெரிய எதிர்ப்பில் இருக்காங்க. பொதுமக்கள் அதை அதை வேற, அதை நம்ம விட்டுறலாம். இவங்க எல்லாம் வந்து கோவப்பட்டோ இல்லை மற்ற வேலைகள் செஞ்சோ இவரை முடக்கி வச்சுருக்காங்க. அந்த முடக்க கட்ட அறுத்தாருன்னா கண்டிப்பாக அதுக்கான எதிர்காலம் இருக்குது. அது அவர் கேட்டார்னா செஞ்சு தரலாம்.
உங்கள் நேரத்துக்காக நன்றி சார்.
நன்றி.